வணக்கம். இன்றைக்கி day 7க்கான நோட்ஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். கேப் கிடைக்கும் போதெல்லாம் கண்டினியூவாக நான் அந்த நம்பர்ஸ் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஃபுல்லாக வந்துட்டு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வாய்ப்பு கிடைக்கிறவங்க படிச்சுக்கோங்க. இது வந்துட்டு 9th standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கொஸ்டின்ஸ். ஆதிச்சநல்லூரில் அகழ்வாராய்ச்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1914. ஜெராக்ஸ் எந்திரம் கண்டுபிடித்தவர் செஸ்டர் கார்சன், வருஷம் 1959. ஃபேக்ஸ் எந்திரம் கண்டுபிடித்தவர் ஹாங் மங்னஸ்கி. ATM machine கண்டுபிடித்தவர் ஜான் ஷெஃபர்ட் வாரன். WWW சர்வரை உருவாக்கியவர்கள் டிம் பெர்னர்ஸ்லி. முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு ஹண்டர் குழு 1852. முதன் முதலில் பெண்களுக்கான பள்ளியை தொடங்கியவர் ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே. பெண்ணினில் பேதை என்ற எண்ணம் இருந்தால் இந்த உலகம் உருப்படாது என்றவர் தந்தை பெரியார். நடுவண் அரசு அண்ணா நினைவாக 5 ரூபாய் நாணயம் வெளியிட்ட ஆண்டு 2009. ஸோ இப்போ டிஎம்கே இருக்கிறனால நிறைய அண்ணா அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இளைஞர்களுக்கும் பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்றவர் அண்ணா. தமிழகத்தில் இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் அண்ணா. இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். இந்தியாவில் மிகப்பெரிய நூலகம் மற்றும் ஆவண காப்பக நூலகமாக திகழ்வது கொல்கத்தாவில் உள்ள தேசிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் எதுன்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ், அமெரிக்காவில் இருக்குது. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்தில் புது முறுக்கு ஏற்படும் என்றவர் அண்ணா. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என மாற்றியவர் அண்ணா. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள் புத்தகமே என்றவர் கதே. தேசிய நூலக நாள் எதுனா ஆகஸ்ட் 9, ஏன்னா ரா அரங்கநாதன் அவர்கள் பிறந்த நாள். வாழ்க்கையில் அடிப்படை தேவைக்கு அடுத்த இடம் புத்தகங்களுக்கு தர வேண்டும் என்றவர் அண்ணா. இந்தியாவின் முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். நா. காமராசரின் கவிதை நூல் கருப்பு மலர்கள். மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை குறிப்பிடும் நூல் மணிமேகலை. கட்டடக்கலை பற்றி கேட்பாங்க. ஸோ அதனால் இது கொஞ்சம் முக்கியமானது. இளைஞர்கள் உரிமை போர் படையில் ஈட்டி முனைகள் என்றவர் அண்ணா. போரில் இறந்த வீரருக்கு நடுக்கல் நடப்படும் என்பதை குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். பல்லவர்கள் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு மாமல்லபுரம். திருமயம் பிள்ளையார்பட்டியில் உள்ள சிற்பக்கலை யாருடையது? யாருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடையது. தஞ்சை பெரிய கோயில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் முதலாம் ராஜேந்திர சோழன். தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் இரண்டாம் ராஜராஜன். திரிபுவன வீரேஸ்வரம் கோயில் மூன்றாம் குலோத்துங்க சோழன். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்றவர் அண்ணா. குடைவரை கோயில்கள் யார் காலத்தில் கட்டப்பட்டது? பல்லவர்கள். குன்றக்குடி திருப்பரங்குன்றம் யாருடைய சிற்பக்கலையை காட்டுகிறது? பாண்டியர்கள். சிற்ப திருமேனிகளின் பொற்காலம் எனப்படுவது சோழர்கள் காலம். சிற்பக்கலையை பற்றி அறிய பயன்படும் நூல் வந்து சிற்ப செந்நூல். அது தமிழக அரசால் வெளியிடப்படுது. தமிழ்நாடு அரசின் சிற்பக்கல்லூரி எங்குள்ளதுன்னா மாமல்லபுரத்தில் இருக்குது. 24 தீர்த்தங்கரர்கள் உருவகங்கள் சிற்பங்களாக செதுக்கப்பட்ட இடம் திருநாதர் குன்று, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. குதிரையின் உருவங்களை சிற்பங்களில் இடம்பெறச் செய்தவர்கள் விஜயநகர மன்னர்கள்.
மக்கள் மதியை கெடுக்கும் ஏடுகள் தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை என்றவர் அண்ணா. காஞ்சி கைலாசநாதர் கோவில், காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவில், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள சிற்பங்கள் யாருடைய கலைநுட்பத்தை காட்டுகிறது? பல்லவர்கள். கழுகுமலை வெட்டுவான் கோயில் சிற்பங்கள் யாருடையது? பாண்டியர்கள். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவிலின் சிற்பங்கள் யாருடைய காலம்னா நாயக்கர் காலம். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி என்றவர் அண்ணா. ராவண காவியம் காண்டங்களும் எத்தனைன்னு கேட்குறாங்க. 5 காண்டம், 3100 பாடல்கள். 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் புலவர் குழந்தை. வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் என்றவர் அண்ணா. நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 143. 1970இல் அன்பளிப்பு சிறுகதைக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கு. அழகிரிசாமி. ஆதவனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் முதலில் இரவு வரும் 1987ஆம் வருஷம். மின்சாரப்பூ யாருடைய நூலுனா மேலாண்மை பொன்னுசாமி 2008இல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. வண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்னா ஒரு சிறு இசை 2016இல். கருங்கடலும் கலைக்கடலும் நூல் வந்துட்டு 1974இல் எழுதுனது தி. ஜானகிராமன். நாகாசுரம் இசைக்கருவி பற்றிய குறிப்புள்ள நூல் வந்துட்டு சங்கீத ரத்னாகரம். ஓகேவா? டெல்லியை நோக்கி செல்லுங்கள் என்பது யாருடைய முழக்கம்? நேதாஜி அவர்களுடையது. தென்னகத்து பெர்னாட்ஷா யாருன்னா அண்ணா. 1979இல் சக்தி வைத்தியம் நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் தி. ஜானகிராமன். அப்பாவின் சிநேகிதர் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் அசோகமித்திரன், வருடம் 1996. சூடிய பூ சூடற்க யாருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்னா நாஞ்சில் நாடன் 2010இல். நடந்தாய் வாலி காவேரி என்ற நூலை எழுதியவர் தி. ஜானகிராமன். நேதாஜியின் 45 பேர் கொண்ட படைப்பிரிவின் பெயர் வந்துட்டு டோக்கியோ கேடட்ஸ். மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்றவர் சர்ச்சில். சீவக சிந்தாமணியின் பாவகை வந்துட்டு விருத்தப்பா. மனநூல் எனப்படும் நூல் வந்துட்டு சீவக சிந்தாமணி. நரிவிருத்தம் நூலை எழுதியவர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு இலம்பகம்னு சொல்லுவாங்க. 13 இலம்பகங்கள் இருக்குது. முத்தொள்ளாயிரம் பாவகை வந்துட்டு வெண்பா. மதுரை காஞ்சியின் அடிகள் வந்துட்டு 782. மதுரை காஞ்சியின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என்றவர் பெரியார். பெரியாரின் தமிழ் எழுத்து சீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 1978. தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் யாருன்னா பெரியார் தான். 27/6/1970இல் யுனெஸ்கோ இந்த பட்டத்தை கொடுக்குது. முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் யாருன்னா ஆசிரியர் பேரை தேர்வு. மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். ஈவேராவுக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு 1938 நவம்பர் 13. அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிப்பது கட்டாயம் என்றவர் பெரியார். சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1925. தொண்டு செய்த பழுத்த பழம் என்று பெரியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். புது கவிதையின் தந்தை யாருன்னா நா. பிச்சமூர்த்தி. யசோதர காப்பியத்தின் ஆசிரியர் யாருன்னா ஆசிரியர் பெயர் தெரியவில்லை.
உண்மை ரிவோல்ட் இதழை நடத்தியவர் பெரியார். பிசி ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. திங்கள் முடி சூடுமலை தென்றல் விளையாடுமலை இந்த வரி யாருடையதுன்னா குமரகுருபர். பூட்கையின்லோன் யாக்கை போல என்றது ஆலத்தூர் கிழார். புறநானூரில் இருக்குது. முதலாம் உலகத்தமிழ் மாநாடு கோலாலம்பூரில் 1966இல் நடைபெற்றது. படுதிரை வையம் பாத்திய பண்பே என்றது தொல்காப்பியம். இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் 1968இல் நடந்தது. எட்டாம் உலகத்தமிழ் மாநாடு தஞ்சாவூரில் 1995இல் நடந்தது. குடியரசு விடுதலை இதழை நடத்தியவர் பெரியார். மூன்றாம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது பிரான்ஸில் 1970. ஏழாம் உலகத்தமிழ் மாநாட்டில் மொரீசியஸ் 1989இல் நடந்தது. நான்காம் உலகத்தமிழ் மாநாடு யாழ்ப்பாணம், அதாவது இலங்கையில் 1974இல் நடந்தது. செம்மொழி மாநாடு எங்கே எப்போது நடைபெற்றதுன்னா 2010 கோவையில். ஓகேங்களா? ஆறாம் உலகத்தமிழ் மாநாடு வந்துட்டு மலேசியாவில் 1987இல் நடைபெற்றது, அதாவது கோலாலம்பூரில் நடந்தது. ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு வந்துட்டு இந்தியாவில் மதுரையில் 1981இல் நடந்தது. தமிழ் பண்பாடு இதில் யாருடையதுன்னா தனிநாயகம் அடிகள். 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும் கொண்டது குறுந்தொகை. ஸோ இதோட ஒரு 630 கொஸ்டின் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன் இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸோட. பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சப்ஜெக்ட்டு வேணும்னா சொல்லுங்கள். அதுலேருந்து நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் பண்ணலாம். Thank you so much.